வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களுமே வந்து சீக்கிரமாக, ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது, 107 108ன்னு போயிட்டே இருக்குது. வெயில் தாழ்வாக இருக்கும்போதே போய் உடனே ஓட்டை போட்டுட்டு வந்துடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து இப்போ சீக்கிரமாகவே ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட்டு போட்டதில் மிக முக்கியமாக தலைவர்கள்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப குறிப்பாக எல்லாருமே எதிர்பார்த்தது வந்து அண்ணாமலை என்ன பேசுவார். அண்ணாமலைக்கு வந்து ஓட்டு கரூரில் இருக்குது, ஊத்துப்பட்டி அரசு துவக்கப்பள்ளியில் போய் அவர் ஓட்டும் போட்டார். ஓட்டு போட்டுவிட்டோம் சும்மா விட்டுருவாங்களா ரிப்போர்ட்டர்லாம்? அவங்கெல்லாம் போய் என்னென்ன ஓட்டெல்லாம் போட்டிங்களே, பாஜகலாம் வந்து உங்கள் தொகுதி கோயம்புத்தூர் தொகுதியில் வந்து நீங்கள் பணம் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆமாம், உண்மை. அது கூட நிறைய வீடியோக்கள்லாம் வந்துச்சு. பாஜக வந்து நோட்டீஸ்லாம் வச்சுருக்கிறாரு, அண்ணாமலைக்கு அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி, உங்கள் வீட்டில் எத்தனை ஓட்டு, 6 ஓட்டுன்னொன்னே அந்த அம்மா வந்து டென்ஷனாக கத்துது. அந்த அம்மா மூஞ்செல்லாம் காட்டலை, அந்த அம்மா வந்து கத்துது, இது மாதிரி நாங்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், நாங்கள் இந்த கட்சிக்கே ஓட்டு போட மாட்டோம், நீங்கள் போங்க, என் காசு வேணாம் ஒன்று வேணாம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இங்கே எத்தனை ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் பணத்தை எண்ணி கவரில் வச்சு நீட்டுறாரு. அந்த கவரை அந்த அம்மா வாங்கிட்டு தூக்கி விட்டு எறிஞ்சிருது, எடுத்துகிட்டு ஓடுங்க அப்படிங்குது. அந்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து ஒரு செட்டப் வீடியோவாக இருக்கும். ஏன்னா அது நல்லாவே தெரியுது, அந்த அம்மா மூஞ்சியும் தெரியல, அவர் கொடுக்குற ஒரு மூஞ்சியும் தெரியல, அண்ணாமலையோட நோட்டீஸ் இருக்குது, வாக்காளர் அட்டை இருக்குது, இந்த பணம் கொடுக்குற இந்த மாதிரி இருக்குது, ஒரு ட்ராமா, ஒரு கடைசி நேரம் ஒரு நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நிறைய இடங்களில் பணம் கொடுத்ததை வந்து பாஜகவினர் வந்து பிடிச்சி கொடுத்துருக்காங்க. அது திமுகவும் சரி அதிமுகவும் சரி, கொடுத்த இடத்துல வந்து பிடிச்சி அவங்க வந்து அந்த வீடியோ எடுத்து அது சமூக வலைதளங்கள்லாம் விட்டாங்க. அண்ணாமலையும் பணம் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை மக்கள் மனத்தில் கொண்டு போகணும்ல, அதுக்காக இந்த வீடியோவை செட்டப் பண்ணி எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா பணம் வீடியோ எடுக்கிறவங்க வந்து பணம் வாங்குறவோட அம்மாவோட அந்த மூஞ்சியை காட்டவே இல்லை, பணம் கொடுக்குறவரோட மூஞ்சியையும் காட்டலை, பெருசாக வந்து ஒன்றும் பெரிய ரியாக்ட் பண்ணவே இல்லை. சரி, இதை வந்து அண்ணாமலை எப்படி பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நாங்கள் பாஜக ஓட்டு கொடுக்க மாட்டாங்க, தேர்தலுக்கு முன்னாடி சொல்ல ஒரு ரூபா கூட நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் மக்களை வந்து நேர்மையாக கொண்டு போகணும், ஒரு நியாயமாக கொண்டு போகணும். இப்போ வாங்குகிற இந்த காசுன்னு வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஏகப்பட்ட பணத்தை கொள்ளையடிப்பாங்க, உங்கள் பணத்தை தான் கொள்ளையடிப்பாங்க. நீங்கள் வாங்குகிற இந்த 500 ரூபாய்க்கு அவங்க 5000 கோடியை கொள்ளையடிப்பாங்க. அது தேவையாது. நீங்கள் வந்து மத்தியில் ஆள்றவங்களோட தொப்புள் கொடி உறவாக நம்மளை வந்து கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அண்ணாமலை வந்து ஆரம்பத்துலேருந்தே பிரச்சாரம் பண்ணார். இப்பயும் அதை தான் சொல்கிறாரு, ஜனநாயகத்துக்கு முடிவு கட்டுவாங்க, நம்ம ஜனநாயக உரிமையை வந்து இந்த மாதிரி பறிக்கிறவங்களுக்கு ஒரு முடிவை கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கே இருந்தாலும் நீங்கள் சாயந்தரத்துக்குள்ளே வந்து ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அவர் தரப்பில் ஒரு நியாயத்தை சொல்லிட்டு போயிருக்கிறார். அவர் சொல்லிவிட்டு அவர் கோயம்புத்தூருக்கு போயிட்டார். அடுத்து பார்த்திங்கன்னா பிரேமலதா, அவருடைய பையன் விஜய் பிரபாகரன், அப்புறமா சண்முக பாண்டியன், இவங்கெல்லாம் வந்து அங்கே சாலிகிராம் சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல வந்து ஓட்டு போட்டுட்டு அப்புறமா செய்தியாளர் சந்திக்கும் போது யங்ஸ்டர்லாம் ரொம்ப வரவேற்பாக இருக்காங்கங்க. விஜய் பிரபாகருக்கெலாம் பார்த்திங்கன்னா யங்ஸ்டர் வந்து அதிக அளவில் ஆர்வம் காட்டினாங்க ஓட்டு போடுறதுல, விஜய் பிரபாகரனுக்கு ஓட்டு போடுறதுல எல்லாம் ஆர்வம் காட்டினாங்க. அதே போல் வந்து சில இடங்களில் வந்து டோக்கன் கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நாங்கள் கேள்விப்பட்டோம். அதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையே சொல்லுங்கள், விருதுநகரில் விஜய் பிரபாகரனுக்கு பணம் கொடுக்கலையா?
நம்ம பிரேமலதாட்ட கேட்குற கேள்வி தான், உண்மையில் நீங்கள் பணம் கொடுக்கவே இல்லையா? பணம் கொடுத்தவங்க இப்படியெல்லாம் பேசவே கூடாது. கொடுக்காதவங்க பேசுகிறதுல ஒரு நியாயம் இருக்குது, கொடுத்தவங்க பேசவே கூடாது. இதை தேர்தல் அதிகாரிகள் வந்து கண்டுக்கணும், தேர்தல் ஏன் கவனிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யங்ஸ்டர்லாம் விஜய் பிரபாகரன் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கை, அந்த விஷயம் இதெல்லாம் வந்து யாருமே பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அவங்க பேசிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த ஓட்டுக்கு வந்து டோக்கன் கொடுத்துருக்குறாங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்குறாங்க, இப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசுகிறத வந்து ஏற்றுக்கவே முடியல. அதுவும் பிரேமலதா சொல்கிறத வந்து ஏற்றுக்க முடியல. அவங்க வந்தாங்களா, ஓட்டு போட்டாங்களா, நல்லா நடக்குதுங்க, நாங்களும் வந்து அதிமுக எடப்பாடி அணி வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்போம், நானும் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தேன், மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு எழுச்சி மக்கள் மத்தியில் இருக்குது, அப்படியே எடப்பாடியாருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி அந்த பில்டப்பெல்லாம் பேசிட்டு போனாங்க. இவங்களே யாருக்கு ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பேசுகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். விருதுநகரை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்துக்கு இருக்கிற மாஸ் அந்த இதை தாண்டி அவங்க சமுதாய மக்கள் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணம். அதனால் விஷயங்களை பார்த்திங்கன்னா விஜய் பிரபாகரனுக்கு ஓரளவுக்கு ஓட்டுகள் விழும். ஆனால் இந்த மாதிரி கடைசி நேரத்தில் கூட பிரேமலதா இப்படி பேசிட்டு போனால் என்ன பண்ணுறது? சென்டிமெண்ட்டாக அழுகுறாங்க. நான் முதல் முறையாக வந்தேன், இப்போ தான் தனியாக வரேன் ஓட்டு போட, கேப்டனோடு வந்துக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் தனியாக வரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. இந்த சென்டிமெண்ட் இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. இப்போது இந்த சென்டிமெண்டெல்லாம் மக்கள் மத்தியில் போய் ஓட்டாக மாறும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து இப்போதைக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இப்போ எல்லாருமே கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பிரேமலதா வந்து இந்த மாதிரி பேசுகிறத நிப்பாட்டுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.